இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே காலையில் இன்றைக்கி ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறையா முருகருக்கு காலையிலே ஆறு டு ஏழு வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்றதுக்காக எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நிலவாசலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு. அதனால் சந்தன குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு உள்ள சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நாள் நைட்டே வந்து சாமி செல்ஃபை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஃபோட்டோ எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு விளக்கெல்லாம் கழுவி திரி எண்ணெயெல்லாம் போட்டு ரெடியாக தான் வச்சுருந்தேன் மொதல் நாள் நைட்டேவும். காலையில் எந்திரிச்சோடனே சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறரை மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றி நல்லபடியாக பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அப்படி பசங்களுக்கு லஞ்சுக்கு ரெடி பண்ண வந்துட்டு இன்றைக்கி சோறாக்கி பருப்பு ரசம் வச்சுட்டு காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பொடலங்காய் தான் வச்சுருந்தேன். சின்ன பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு பக்கத்துலேயே இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி முருகருக்கு ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு அப்படியே வர வழியிலே பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் பூண்டுமே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்து அப்படியே வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. kitchen லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு வாஷிங் மிஷின்லேயும் துணியை போட்டுட்டேன். இந்த பூண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம பிரித்து வச்சுட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே தான் இருக்கும். Bye bye.